Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக அதிக எண்ணெயில் பொரிக்காமல் நல்லா காரசாரமாக இப்படி செஞ்சு தட்டு நிறைய கொடுத்தாலும் பத்தாதுங்க, நொடியில் காலி ஆகிடும். இப்போ அதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி சேர்த்துக்கங்க. இட்லி அரிசி சாப்பாட்டு அரிசி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், பச்சை அரிசி சேர்த்து செய்யாதீங்க. இப்போ இதோட முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா ரெண்டு மூணு முறை அலசிட்டு திரும்பவும் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி பிளேட் போட்டு மூடி வச்சிடுங்க. ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் நல்லா ஊறி வரட்டும். பருப்பு அரிசி எல்லாமே நல்லா ஊறி இருக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக சுவையாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், அரிசி பருப்பு எல்லாம் நல்லா ஊறி இருக்குது. இதில் இருக்க தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ அரிசியை மட்டும் எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி மிக்சர் ஜாரில் ஒரு ஆறு வரமிளகாய் சேர்த்துக்கங்க. கூடவே அஞ்சுலேருந்து எட்டு பூண்டு பல் உரித்து சேர்த்துக்கங்க. தோல் சீவன இஞ்சி துண்டு கொஞ்சம், ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு ஊற வச்ச அரிசி எல்லாத்தையுமே தண்ணீர் வடிகட்டி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவு உப்பு, நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு பத்த தேங்காவை இது மாதிரி கிரிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு நல்லா கொஞ்சம் புளிப்பான தயிராகவே சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக தண்ணீர் விட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப மைய அரைச்சிடாமல் லைட்டாக கொர கொரப்பாக இருந்தால் தான் சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. இந்த அளவுக்கு திக்காக தான் இருக்கணும். தண்ணீர் தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் அலசி ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கூடவே சின்னதாக ஒரு கேரட்டை துருவி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு இது கூட ஒரு பத்தை தேங்காவை கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சாப்பிட பார்த்து அங்கங்கே கடிபடும், நல்ல சுவையாக இருக்கும். நம்ம மாவோடையும் சேர்த்து அரைச்சிருக்கோம். இது மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்து சாப்பிட்றப்ப கூடுதல் சுவையோடு அருமையாக இருக்குங்க. சைடிஷ் கூட தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். இப்போ மாவோடு சேர்த்து நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இட்லி மாவு பாத்துக்கு தான் இருக்கணும். இதை அதிக எண்ணெயிலையும் ஊற்றி பொரித்து எடுக்கலாங்க. ஆனால் இன்றைக்கி நான் இது மாதிரி பணியாரக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தான் பொரித்து எடுக்க போகிறேன். இதிலே நல்லா மேலே முருவலாக உள்ளே சாஃப்டாக கிடைக்கும். மாவை ஊரெல்லாம் வைக்க வேண்டியது இல்லைங்க. ஈனோ சோடா உப்பெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. நம்ம அரைக்க புளிச்ச தயிர் சேர்த்ததுனால அதிலே நல்லா ப்ளஃபியாக உப்பி சாஃப்டாக கிடைக்கும்.
இப்போ ஒரு சைடு வெந்ததும் இது மாதிரி திருப்பி விட்டுக்கங்க. எல்லாத்தையுமே ஈவனாக திருப்பி விட்டு இன்னொரு சைடும் வெந்து பொன்னிறமானது எடுத்துருங்க. அதிக எண்ணெயில் பொரித்த ஸ்நாக்ஸ் ஐட்டமாக தராமல் இது மாதிரி கொஞ்சமான எண்ணெயில் பொரித்து எடுத்து கொடுத்தீங்கனாலே நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட காலைல கொடுத்து அனுப்பலாம். சூப்பராக அருமையாக இருக்கும். மாலை நேர உணவாகவும் செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், ரெண்டு சைடுமே செவந்து பொன்னிறமாக எடுத்து எல்லாத்தையுமே இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. ஏற்கனவே ஊற்றின எண்ணெயிலே மிச்சம் இருக்குது பாருங்கள். இதை அதிக அளவில் எண்ணெயும் குடிக்காது. இப்போ மாவை அதே எண்ணெயிலே ஊற்றி பொரித்து எடுத்துக்கோங்க. மீதம் உள்ளதையும் நல்லா சுட சுட சாப்பிட அருமையாக இருக்கும். இதை அப்படியே சாப்பிட்லாம், சைட் டிஷ்லாம் தேவையில்லைங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் அட்டகாசமாக அருமையாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு இந்த ஃபில்லிங்கான டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கும் பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. குடும்பமே சேர்த்து உங்களை பாராட்டும். இனி அடிக்கடி செஞ்சு தர சொல்லி அடம் பிடிப்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.